லைவ் போட்டால் கட கட கடன்னு பேசணும் பாப்பா. நீ பாட்டு இப்படி அமைதியாக நிற்கக்கூடாது.
ஆ, உண்மைனால தான்.
ஏன் அம்மா உனக்கு அந்த காத்தாடி ஏன் பாப்பா நான் இருக்கிறேன் பாரு, எனக்கு வேர்த்து கொட்டிட்டு இருக்குது, உனக்கு என்ன பாப்பா காத்தாடி?
யாருக்கும் வேணாம், போ கம்முனு.
அட காத்தாடி கொடு, அட கூடு, விசரக்கூடாதா?
வேண்டாம், விசிறக்கூடாது. ம்ஹும்.
காத்து கூட விசரக்கூடாது பாப்பா. என்ன இன்னைக்கு என்ன நாள்?
இன்னைக்கு என்ன நாள்? என்ன நாள்?
என்ன நாள்?
திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காத.
திரும்ப திரும்ப சொல்லணும்.
இன்னைக்கு வந்து அன்னையர் தின அன்னையர் தின நாள்.
அன்னையர் தின நாள். அன்னையர் தின நாள்.
அதனால நம்ம உறவுகள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம சொல்லலாம். இன்னைக்கு வந்து அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்ங்க.
எல்லாத்துக்குமே லைவுக்கு வர போறவங்களுக்கு எல்லாத்துக்குமே அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். ஏன் பாப்பா?
ஆமாங்க, 3 பேர் வந்துட்டீங்க.
3 பேர் வந்துட்டீங்க. வந்தாச்சு.
எல்லாத்துக்குமே அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள் சொல்லியாச்சு. இன்னைக்கு வந்து சண்டே. சண்டே ஸ்பெஷல் என்ன?
சண்டே ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை. எங்க வீட்டுல வந்து நம்ம வீட்டுல வந்து தக்காளி பழத்தை வறுத்து சண்டே ஸ்பெஷல் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்குது. உண்மை தானே சொன்னேன்.
கம்பெனி சீக்கிரட்டை வெளியே சொல்லாத, வெளியே
கம்பெனி சீக்கிரட்டை வெளியே சொல்லாத, கம்பெனி சீக்கிரட்டை வெளியே சொல்லாதடா.
வாங்க, 7 பேர் லைவ் வந்திருக்கீங்க.
லைவ் வந்திருக்கீங்க. அதாவது டக்குன்னு உள்ள வந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் தெரியும்.
ஆமாங்க,
கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் நாங்க திருப்பி அதுக்கு பதில் பேச முடியும். நாங்க வந்து பேசிட்டு இருந்தோம் வச்சுக்கோங்க, நாங்க தோண தோண பேசிக்கிட்டு ஆறாவது லூஸ் மேல பேசிட்டு இருக்கான்னு நினைச்சிட்டு ஓடிடுவீங்க.
ரமேஷ் ரமேஷ் மெரில் சைடு ஹாய்ன்னு சொல்லியிருக்காங்க.
ஹாய்.
ஹாய். தமிழ் பொண்ணு மருமகள் ஹாய் சொல்லியிருக்காங்க.
ஹாய்.
ஹாய், எப்படி இருக்கீங்க? வாங்க, எங்க லைவுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். ஜெனிஃபர் செல்வராஜ் ஹாய் சொல்லியிருக்காங்க.
ஹாய்.
ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சண்டே எல்லாம் எப்படி போச்சு எங்களுக்கு? எங்க
சண்டே இன்னைக்கு எங்களுக்கு சண்டே வந்து இன்னைக்கு சண்டை ஆகாம வரைக்கும் சந்தோஷம். ஏன்னா அந்த அளவுக்கு எப்படி போயிடுச்சு.
உண்மையை மட்டும் பேசுப்பா.
கொஞ்சம் முன்னாடி பாப்பா. ஏப்பா?
விஜய் கோவை ஹாய் சூப்பர் பிரதர்ன்னு சொல்லியிருக்காங்க.
ஹாய்.
தமிழ் பொண்ணு உடைய மருமகள் அக்கா, நீங்க 2 பேரும் பேசுறது உங்க வீடியோ சூப்பர் அக்கா. நன்றிங்க அக்கா, ரொம்ப நன்றிங்க. தமிழ் பொண்ணு உடைய மருமகள் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். குதிரை முத்து வணக்கம் சொல்லியிருக்காங்க.
குதிரை முத்து பயங்கரமா சூப்பரா இருக்குங்க.
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குதிரை முத்து நலமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாங்க நலம், நீங்க நலங்களா?
நல்லா இருக்கீங்களா?
ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய். தங்கச்சி வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வணக்கம் முத்து அண்ணா, எப்படி இருக்கீங்க? வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? இன்னைக்கு சண்டே உங்களுக்கு எப்படி போச்சு?
எங்களுக்கு ரொம்ப மோசமா தான் போச்சு.
அது இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது இது வந்து சித்திரை மாசம், வெயில் வந்து சும்மா பட்டையா கிளப்பிட்டு இருக்குது, வெளியே போக முடியல.
சொல்ல முடியல.
வந்து ஏதாவது குடிச்சிட்டே இருக்கலாம்னு இருக்குது. ஆனா வந்து
வாங்கி கொடுக்க மாட்டேங்குது,
எதுவுமே வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்களே சொல்லுங்க என்ன பண்ணலாம்?
நான் சொல்லணும்.
குதிரைமுத்து உங்கள் ரீல்ஸ் சூப்பர், நான் எடுத்து பண்ணிருக்கேன் அப்படிங்களா அண்ணா? கண்டிப்பா நாங்க பாக்குறோம். கணேஷ் கணேசன் ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் கணேஷ் அண்ணா. விஜே கோவை சண்டே இன்னைக்கு சண்டையில போச்சு.
ஆமாங்க.
அப்படியெல்லாம் இல்லைங்க, நீ வேற ஏப்பா.
உண்மை.
ஹாய் சொல்லியிருக்காங்க.
ஹாய்.
முருகன் வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா உங்க பிக் ஃபேன் ஜெனிஃபர் செல்வராஜ் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பிக் ஃபேன்ங்களாமா.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பிக் ஃபேன் பேர் என்ன?
ஜெனிஃபர்.
ஜெனிஃபர்.
பிங்கி கலாட்டா ஹாய் அக்கான்னு சொல்லியிருக்காங்க. ஹாய். காஃபி பப் வச்சிருக்காங்க, டீ கப்.
காபி குடுங்க இப்போ. என்னப்பா தூக்கம் வருது.
நாங்க டீ குடிச்சாச்சு, நீங்க குடிச்சீங்களா?
குடுக்கவே இல்ல.
கணேசன் கணேசன் ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய்.
Hi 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 hi.
எனக்கு ஹாய் அக்கா. நான் என் நேம் கேஸ்வதி பூம்புகார். எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
அப்படிங்களா?
Thank you so much அண்ணா.
பூம்புகார்ல இருந்து மெசேஜ் பண்றாங்க. ரொம்ப நன்றி.
கணேசன் கணேசன். பிங்கி கலாட்டா நல்லா இருக்கீங்களா அக்கா? நாங்க நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்களா? முருகன் சொல்லியிருக்காங்க. மேகலா முருகன் அண்ணாவா சிஸ்டர் உங்க வீடியோ எல்லாம் நல்லா இருக்கு, சூப்பரா பண்ணியிருக்கீங்க. பற்பவா சொல்லணுமா நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க அண்ணா.
நன்றி.
நன்றிங்க அக்கா. பிங்கி கலாட்டா சாப்பிட்டீங்களா? நாங்க சாப்பிட்டோம், நீங்க சாப்பிட்டீங்களா?
நாங்க சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா?
அடுத்த பேர் கேட்டியா?
திவ்யா. ஹாய்.
பேரை கேட்ட உடனே எப்படி இருக்கு? என்ன
திவ்யா?
ஹாய் அக்கா இருக்காங்க. ஹாய் திவ்யா, எப்படி இருக்கீங்க?
ஏங்க ஏதோ நினைச்சுக்காதீங்க. பாப்பா வேறு திவ்யா தானுங்களா, அதனால ஹாய்
நீங்க ஒண்ணும் சொல்ல தேவையில்லை, அவங்களுக்கே தெரியும். குதிரைமுத்து உண்மையாகும் உங்க ரீல்ஸ் எல்லாம் செம. நானும் பெரிய ரசிகன், முக்கியமா தங்கச்சி பெர்ஃபார்மன்ஸ் சூப்பர். ரொம்ப நன்றிங்க. நான் அப்படி சொல்லுங்க, நான் 100ல ஒரு வார்த்தை சொன்னாலும் அப்படி சொல்லுங்க. உங்களுக்கு மட்டும் தான் ஃபேன் இருப்பாங்களா? எங்களுக்கு ஃபேன் இருப்பாங்கல்ல.
நான் கொஞ்ச நேரத்துல நான் ஃபேனை போட போறேன்னு நினைப்போம். என்னால தாங்க முடியல எப்படிடா?
தமிழ் பாலா டன் சொல்லியிருக்காங்க. கை கொடுத்துருக்காங்க. இந்த கை நாம் கொடுத்துக்குவோம் அண்ணா உங்களுக்கு.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
மேகலா முருகன் அண்ணனுக்கு பொம்பளை வேஷம் சூப்பரா இருக்கு. ஆமா கண்டிப்பாங்க.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப
எனக்கே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த போட்டாவே நான் எனக்கே சிரிப்பு வந்துரும் என்ன
நாங்க சிரிச்சு சிரிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் வீடியோ வரும்.
நாகலட்சுமி உங்க நடிப்பு சூப்பர். சென்னையில இருந்து நாகலட்சுமி. சென்னையில இருந்து நாகலட்சுமி அக்கா வீடியோ கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நம்ம நடிப்பு சூப்பர்னு.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கக்கா.
ரொம்ப நன்றிங்க அக்கா. சாய் சாய் சூப்பர் சிஸ், உங்க எக்ஸ்பிரஷன் எல்லாம் ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றிங்க.
டன் சொல்லியிருக்காங்க ரெண்டு பேர்த்துக்குமே. டன் அக்கா.
Done, done, done,
Kuthiraimuthu இன்னும் நிறைய வீடியோ போடுங்க, உங்கள் வீடியோ எனக்கு உதவியாக இருக்கும், என்னை மறந்துடாதீங்க அண்ணா. கண்டிப்பா
பேரை மட்டும் மறக்க மாட்டாங்கண்ணா. குதிரைமுத்து சூப்பர் பேரு.
கண்டிப்பா நாங்க போய் பாக்குறோங்கண்ணா. எதுவும் நினைச்சுக்காதீங்க.
நான் எதுவும் நினைச்சுக்காதீங்கண்ணா, அது பேரு நல்லா இருக்கு.
ஹரி அண்ணா அக்கா ரொம்ப நல்லா காமெடி பண்றீங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. நம்ம லைவுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
இன்னைக்கு சண்டே எப்படி போச்சு உங்களுக்கு? விஜே கோவை சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றிங்க. நம்மளுக்காக அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க கமெண்ட்ல.
அவங்க தான் அதான் சொல்றேன். ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
ரொம்ப நன்றிங்க, நன்றிங்க.
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணி நம்புறோம் நம்புறோம்.
அம்மாசை எம் அண்ணா, நான் உங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டு. அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். நாங்க சேனல் ஆரம்பிக்கும் போதே அதை நாங்க சொல்லிட்டோங்க, அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்குமே.
உங்களுக்கும் உங்களுக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்களுங்க எல்லாத்துக்குமே, லைவ்ல வரவங்க எல்லாத்துக்குமே.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அம்மா வாங்க, எல்லாருமே நம்ம உறவுகள் தான், கண்டிப்பா வாங்க. குதிரை முத்து ரொம்ப நன்றிங்க தங்கச்சி, பிறகு சந்திப்போம், வரேன். பாய் அண்ணா, போயிட்டு வாங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
பாய்ண்ணா.
அம்மாசி.
அண்ணா, உங்க வீடு எல்லாம் செம சூப்பர் அண்ணா.
அப்படிங்களா?
நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. ஹரி, அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள் அக்கா.
My sister and brother Salem Kakkapalayam Sankagiri பக்கத்துல. என்னால் உங்களுடைய ஃபோன்ல பேசின உங்களை நேர்ல வந்து பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஒரு சின்ன ஆக்சிடென்ட் காலத்தில் உங்களை வந்து பார்க்க.
ம் ம் ஆ சரி, பத்திரமா பார்த்துக்கோங்க.
அப்படிங்களா? உடம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதையா இருங்க.
ம்
முதல்ல உங்களுடைய ஹெல்த் முதல்ல பார்த்துக்குங்க, ரெஸ்ட் எடுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ம் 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 ம்
பிரகாஷ் ஹாய், நான் உங்க சப்ஸ்கிரைபர். வாங்க வாங்க, ரொம்ப நன்றிங்க. இன்னைக்கு சண்டே எப்படி போச்சு? நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் ம்
சேகர், இனிய மாலை வணக்கம் அண்ணா அண்ணி, உங்க காமெடி ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பர்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
இனிய மாலை வணக்கம் உங்களுக்கும்.
நான் கடகடன்னு படிக்கணும்னு சொல்லிட்டு பாப்பா படிச்சிருக்குது.
<laughs> பிரகாஷ் <laughs> பிரகாஷ் தஞ்சாவூர்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப நான் படிக்கிறேன் அப்படி கிள்ளுது. நீ படிக்காத, நீ படிக்காத பின்னாடி வந்து கிள்ளுது. கிள்ளுதுனாலே ஆட முடியல என்னால.
தஞ்சாவூர்ல இருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
வாங்க பிரகாஷ் அண்ணா, நம்ம லைவுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். ஹரி, நீங்கள் எந்த ஊர் அண்ணா?
ம்
நாங்க வந்து ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடிங்க.
நான் ம்
எஸ்கேஜி யோ மயூர் மயூர் மைசூரா மயூர்.
மயூர்ல மைசூரா? மைசூர் அப்படித்தாங்க போட்டிருக்குது. ஏதோ ஒன்று தப்பா நினச்சிக்காதீங்க.
Vigneswaran, your videos all are nice. ரொம்ப நன்றிங்க அக்கா.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
நீங்க ரொம்ப சூப்பரா ஆக்டிங் பண்றீங்க, காமெடி எல்லாம் சூப்பர். ரொம்ப நன்றிங்க.
ம்
ராஜா மேரி, அன்பு உறவுகளுக்கு அன்பான அன்னையர் தின வாழ்த்துக்கள். உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பர் அண்ணா அண்ணி. சின்ன குஷ்பு அண்ணி, ரொம்ப நன்றிங்க அக்கா.
சின்ன கொசுவா?
பிரகாஷ், ஃபர்ஸ்ட் டைம் உங்க லைவுக்கு வரேன். அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாங்க வாங்க.
நாங்களே நீண்ட இடைவேளைக்கு பிறகுதான் வந்திருக்கோம்.
ம் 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 ம்.
ரொம்ப நன்றி. நீங்க எந்த ஊர்? ஊர் சொல்லிட்டுங்க, கவுந்தப்பாடிங்க.
நாங்கள் ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி.
திவ்யா மோகன், இருவருக்கும் வணக்கம்.
ம் வணக்கம்.
வாங்க வாங்க, வணக்கம். நீங்க லைவ் வந்தது ரொம்ப சந்தோஷம். இரட்டை கவிஞன், வணக்கம் அண்ணா அண்ணி, நல்லா இருக்கீங்களா? உங்க காணொளிகள் மிகவும் அருமையாக உள்ளது.
ம் ம் ம்
ரொம்ப ரொம்ப நன்றிங்க அண்ணா.
அது டக்கு டக்குன்னு ஓடிடுது, திடீர்னு ஸ்லோவாயிருது.
ஆமாங்க,
இங்கே நெட்டு ப்ராப்ளம் அதிகம் எங்களுக்கு. நெட்டு ப்ராப்ளம்.
நன்றி சிஸ்டர். இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. உங்களை வந்து பார்க்கலாமா ஜிதேஷ் முரு? கண்டிப்பா வாங்கினா கண்டிப்பா பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்நாள் முழுவதும் வாழ வேண்டும் பிரகாஷ் கே சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
உங்களுடைய சப்போர்ட் என்னைக்குமே இருக்கணும் எங்களுக்கு. சரிங்க, எங்களுடைய லைவை வந்து இதோட நாங்கள் முடிச்சுக்கிறோம்.
ம் ம்
எல்லாருமே இன்னைக்கு வந்து சண்டேனால சிறப்பாக வந்து அமைஞ்சிருக்கும். எங்களுக்கு அமைஞ்சிருக்குது.
இப்பவும் சொல்ற, திருப்பி சொல்றோம், எல்லாத்துக்குமே நம்ம லைவ்ல வந்தவங்களுக்குமே, லைவ்ல நம்ம லைவ் வீடியோ பார்த்தவங்களுக்கு எல்லா பார்க்க போறவங்களுக்கு எல்லாத்துக்கும் அன்னைய தின நல்வாழ்த்துக்கள்.
ஆமாங்க.
ம் பாய்.
சரி, நெக்ஸ்ட் லைவ்ல பார்க்கலாம். Okay, பாய்.
போட்டோ பிடிச்சிக்கோங்க.